எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் ரெண்டு வழியில் இருக்கார். அப்பா அம்மா இல்லாத நண்பர்களுக்கு சிலை வடிவில் இருக்கிறாரு. அப்பா அம்மா இருக்கிறவங்களுக்கு அப்பா அம்மா தான் முதல் கடவுள். பேசாத தெய்வங்களுக்காக நிறைய நபர்கள் காசி, ராமேஸ்வரம், திருப்பதி அப்படின்னு போயிட்டு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. ஆனால் பேசும் தெய்வங்களை வந்து மற்ற நபர்களிடத்துல கையேந்த வைக்கிறாங்க, முதியோர் இல்லத்தில் சேர்க்குறாங்க. ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அதனுடைய அடித்தளம் சரியாக இல்லாமல் மேல் தளத்தை நீங்கள் எவ்வளோ பெருசாக பிரம்மாண்டமாக கட்டினாலும் அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதுபோல் தான் பேசும் தெய்வங்களான அப்பா அம்மா வீட்டில் வணங்காமல் வெளியில் போய் நீங்கள் சாமி என்ன தான் வேண்டுனாலும் நமக்கு உண்டான பலன்கள் கிடைக்காது. அப்பா அம்மாவை மதிங்க, அப்பா அம்மாவை வணங்குங்க, அது நமக்கு உயர்வை தரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். My we three ஆட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, நிறைய புதிய நபர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை, டெய்லியும் எனக்கு கால் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, account நம்பர் தப்பு, ஐஎஃப்எஸ் கோடு தப்பு, இது எப்படி சரி பண்ணுறது? என்னுடைய அப்ளைனை கேட்டேன், தெரில அப்படின்ட்டாரு. வேற ஒருத்தரை கேட்டேன், தெரிலன்ட்டாரு. இதை யாருக்கு நான் முந்நூறுரூவா பே பண்ணி அதை சரி பண்ணணும், பே பண்ணாமல் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின் வந்திருக்குது. நீங்கள் உங்கள் account நம்பர் ஐஎஃப்எஸ் கோடை போடுறதுக்கு நிறுவனம் நமக்கு செல்ஃப் டெக்ளரேஷன் ஒரு ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. ஓன் டைம், நீங்கள் எவ்வளோ வேணுனாலும் டைம் எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் account நம்பர் ஐஎஃப்எஸ் கோடை சரியாக போடணும். போடாமல் தப்பாக போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் முந்நூறுரூவா பே பண்ணி தான் சரி பண்ணணும். பே பண்ணாமல் கண்டிப்பாக சரி பண்ணவே முடியாது. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். சப்போஸ் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முந்நூறுரூவாயை நான் யாருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் அப்ளைனுக்கோ டவுன்லைனுக்கோ யாரும் அனுப்ப தேவையில்ல, கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு தான் நீங்கள் பே பண்ணணும். எப்படின்னா உங்கள் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் அஸ் அப்படின்னு ஒரு காலம் இருக்குது. இந்த கான்டாக்ட் அஸ் அப்படின்றத காலத்தை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு, ஐஎஃப்எஸ் கோடு, மேலே என்ன மார்க்கெட்டு, என்ன ஜோனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு இந்த இடத்துல காமிக்கும். இது யாருன்னா யார் தப்பு பண்ணாங்களோ அவங்களுடைய அப்ளிகேஷனில் உள்ளார போயிட்டு கான்டாக்டர்ஸில் இருக்கிற இந்த மாதிரியான பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் பே பண்ணணும். என்னுடைய டவுன்லைன் தப்பு பண்ணிட்டாரு, என்னுடைய அப்ளிகேஷனுக்கு உள்ளார இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது. தப்பு பண்ணவங்களுடைய அப்ளிகேஷனில் இருக்கிற கான்டாக்டர்ஸில் இருக்கிற இந்த பேங்க் டீட்டெயிலுக்கு தான் நீங்கள் பணம் அனுப்பணும். எப்படி அனுப்பலாம்? நீங்கள் உங்கள் ஃபோன்பே, கூகுள் பேயில் இந்த பேங்க் account number, I F S கோடு போட்டு முதல்ல சேவ் பண்ணிக்கிட்டு அதுக்கு அப்புறமா நீங்கள் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் வந்து நீங்கள் இதுக்கு முந்நூறுரூவா பே பண்ணணும். பே பண்ணிவிட்டு வியூ டீட்டெயில் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் போய்ட்டு இந்த டிரான்சாக்ஷன் ஐடியெல்லாம் தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து வச்சுக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கணும், யார் தப்பு பண்ணியிருக்காங்களோ யாருக்கு மாற்றணுமோ அவங்க யூசர் நேம் பாஸ்வேர்டில் உள்ளார போய் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் பே பண்ணணும்.
ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா ஒரு லெட்ரு எழுதணும். ஒரு லெட்டர்னால் எப்படின்னா, அனுப்புனர் பெறுநர் இந்த மாதிரி நான் இந்த தப்பு நடந்துருச்சு, இதை எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அந்த லெட்டரை எப்படி எழுதணுன்றதை ஃபார்மெட்டு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இல்லைனா வாட்ஸ்அப்பில் வாங்க, யாருக்கு தப்போ அதை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அந்த லெட்டர் ஃபார்மேட்டை ஒரு ஒயிட் பேப்பர்லேயோ அல்லது ஒரு கோடு போட்ட பேப்பர்லேயோ தெளிவாக எழுதணும். எழுதி உங்கள் user name, mobile number, district அந்த ஃபார்மேட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும். தெளிவாக எழுதி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் டீட்டெயில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஸ்டோர் டீட்டெயில் ஆப்ஷனில் போனீங்கன்னா இதுவுமே யார் தப்பு பண்ணி மாற்றுறாங்களோ அவங்களுடைய ஸ்டோர் டீட்டெயிலுக்கு உள்ளார போயிட்டு மேலே கண்ட்ரின்னு இருக்கு பாருங்கள். இங்கே ஆசியா கொல்கத்தான்றதை காமனாக கொடுத்துக்கோங்க. ரெண்டாவது கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டேட் அப்படின்னு கேட்குது, தமிழ்நாடு ஸ்டேட் அப்படின்னு கொடுத்துக்கலாம். அடுத்தது டிஸ்ட்ரிக். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக் தான் இருக்கும், சில டிஸ்ட்ரிக்ட்லாம் இருக்காது. அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டிஸ்ட்ரிக் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வரும். இப்போதைக்கு இருக்கிற இது டிஸ்ட்ரிக் தான். இது வந்து மாடலுக்கு தான். நீங்கள் வந்ததுக்கப்புறம் யார் வேணாலும் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு என்ன காமிக்குதோ அதை போட்டுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் சேலம் அப்படின்றத டிக் பண்ணுறேன், இது சேலம் டிஸ்ட்ரிக் அப்படின்னு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோனுக்கு உண்டான அத்தாரிட்டி மெம்பர்ஸ் அல்லது டைரக்டர் இவங்க தான். பேர் பார்த்தீங்கன்னா சத்யா, கீழே பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் அவங்களுடைய நம்பர் போட்டுருக்கோம். நீங்கள் அந்த பணம் அனுப்புன முந்நூறுரூவா ஸ்க்ரீன்ஷாட்டும் அந்த தப்பு பண்ணிவிட்டு எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்ற அந்த லெட்டரையும் இந்த இதில் இருக்கிற நம்பருக்கு தான் நீங்கள் அனுப்பணும். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணால் எடுக்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு சரி பண்ணி தருவாங்க. எத்தனை நாள் சரியாகும்? அதிகபட்சமாக மூணு நாள். ஆகலைனாக்கள ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. அதுக்காக நீங்கள் யாருக்கும் கால் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ் கூட தப்பாக போட்டுட்டு மறுபடியும் இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு முப்பது நாளைக்கு அப்புறம் தான் நீங்கள் அமௌண்ட் போட முடியும். அந்த முப்பது நாளைக்கு உள்ளார இதை சரி பண்ணிடுவாங்க. இன்றைக்கி போட்டுட்டு சாயந்தரமே சரியாயிடுச்சா சரியாயிடுச்சுன்னு யாரும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய நபர்கள் தப்பு பண்ணுறதுனால கண்டிப்பாக லேட் ஆகும். ஸோ இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் இந்த முந்நூறுரூவாயை பே பண்ணணும். யாருடைய அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. இது உங்களுடைய டவுன்லைன் மக்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய நபர்கள் நல்ல வாய்ப்பு கிடைச்சுமே இந்த மாதிரி தப்பு பண்ணிவிட்டு இதை பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, வழிமுறை தெரியல. சில நபர்கள் தப்பு பண்ணிவிட்டு ஏன் நான் இந்த முந்நூறுரூவாய் பே பண்ணணுன்னு myv three ads விட்டு வெளியில் போகிறதுக்கு உண்டான மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ வாய்ப்பு கிடைச்சும் பயன்படுத்த முடியாமல் இருக்கிறாங்க. ஸோ அதனால் தயவுசெய்து யாரும் தப்பு பண்ணாதீங்க. தப்பு பண்ணிட்டீங்கன்னா ஒரு முறை இந்த முறையை ஃபாலோ பண்ணி பே பண்ணி சரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் myv three adsல ஒரு நல்ல லைஃப் இருக்குது, நல்ல ஒரு இன்கம் இருக்குது அப்படின்றத இதன் மூலிமா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv three adsல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv three adsல இணைத்து விடலாம். தேதி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை ஏழு மணிக்கு myv three ads application தொடர்பான நேரடி கலந்தாய்வு we three தோழமைகள் டெலிகிராம் சேனலில் வைக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கலாம். அதுக்கு உண்டான லிங்க்கும் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லாரும் கலந்துக்கோங்க, உங்களுக்கு சந்தேகத்தை தீர்த்துக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய my we three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.